Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.4ல 8வது கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் அரைக்கோள வடிவ கிண்ணத்தின் விளிம்பு வரையில் பழச்சாறு நிரம்பியுள்ளது. உயரத்தை விட 50% அதிக ஆரம் கொண்ட உருளை வடிவ பாத்திரத்திற்கு பழச்சாறு மாற்றப்படுகிறது. அரைக்கோளம் மற்றும் உருளை ஆகியவற்றின் விட்டங்கள் சமமானால் கிண்ணத்திலிருந்து எவ்வளவு சதவீத பழச்சாறு உருளை வடிவ பாத்திரத்திற்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கணக்குல ஒரு அரைக்கோள வடிவ கிண்ணம் இருக்கு. இந்த அரைக்கோள வடிவ கிண்ணம் நிறைய பழச்சாறு இருக்குது. இந்த பழச்சாறை ஒரு உருளை வடிவ கிண்ணத்திற்கு மாற்றுறாங்க. இந்த உருளை வடிவ கிண்ணத்தின் ஆரமானது எப்படி இருக்குமா அப்படின்னா உயரத்தை விட 50% அதிகமாக இருக்கக்கூடிய ஆரம் இருக்குமா. இதனுடைய ஆரமும் இதனுடைய ஆரமும் சமம். அதாவது ரெண்டு கிண்ணத்தினுடைய விட்டங்கள் சமம்னு சொல்லிட்டாங்க. விட்டம் சமமாகும் போது ரெண்டினுடைய ஆரமும் சமம். ஸோ நமக்கு எந்த மதிப்புகளுமே கொடுக்கல. ஆனால் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இந்த கிண்ணத்திலிருந்து எவ்வளவு சதவீதம் பழச்சாறை இந்த பாத்திரத்திற்கு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளவு சதவீத பழச்சாறை மாற்ற முடியுங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கிருந்து மாற்றுறாங்க, இங்கே தான் வந்து நமக்கு நிரப்புறாங்க. ஸோ இந்த உருளையின் கன அளவை இந்த அரைக்கோளத்தின் கன அளவால வகுத்து பெருக்கல் 100ன்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு சதவீதத்தை மாற்ற முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கிருந்து இங்கே தான் மாற்றுறோம். ஸோ எங்கே நிரப்புறோம் அப்படிங்கிறதுடைய கன அளவை எங்கிருந்து மாற்றுறோங்கிற இதனுடைய கன அளவால் வகுக்கணும், அதை 100ஆல பெருக்கணும். இப்போ நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம் அரைக்கோளத்திலிருந்து உருளைக்கு மாற்றப்படும் பழச்சாறின் சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே இருந்து மாற்றுறாங்க, இதுக்கு தான் மாற்றுறாங்க. ஸோ உருளையின் கன அளவை இந்த அரைக்கோளத்தின் கன அளவால் வகுத்து 100ஆல பெருக்கிறோம். ஸோ நமக்கு எந்த அளவுகளுமே கொடுக்கல, ரெண்டினுடைய விட்டமும் சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனுடைய விட்டத்தை D1, இதனுடைய விட்டத்தை D2 அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா D1 equal to D2. So D1ங்கிறது என்ன அப்படின்னா இதனுடைய ஆரம் R1, இதனுடைய ஆரம் R2ன்னு எடுத்தோம்னா 2R1 equal to இதனுடைய ஆரம் விட்டம் வந்து 2R1, இதனுடைய விட்டத்தை எப்படி எழுதலாம், 2R2ன்னு எழுதலாம். ஸோ 2 2 கேன்சல் ஆயிரும், நமக்கு R1 equal to R2, அதாவது ரெண்டினுடைய ஆரமும் சமமாக இருக்குது. இந்த உருளையினுடைய ஆரம் வந்து எப்படி இருக்குமா அப்படின்னா உயரத்தை விட 50% அதிகமாக இருக்குமா. ஸோ R2 equal to அதனுடைய உயரத்தை விட 50% உயரத்தை கூட்டணும். ஸோ 50% ஆஃப் உயரம். ஸோ உயரத்தோட மதிப்பையும் எடுத்துக்கணும். அந்த மதிப்போட 50% உயரத்தில் 50%ஐயும் சேர்த்து கூட்டும் போது அதுதான் நமக்கு ஆரத்துக்கு சமமாக இருக்கும். ஸோ உயரம் ப்ளஸ் 50%ங்கிறத 50/100 பெருக்கல் ஹெச் அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இங்கே இதுவும் கேன்சல் ஆயிரும். ஒரு 5 2 5 10. ஸோ இங்கே 1 இருக்கும். இங்கே 1H plus 1/2H. So இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு ரெண்டை மீச்சியமாக எடுப்போம்.
ஸோ இங்கே 2h plus 1h, so 3h by 2. So R2 ஆனது நமக்கு எதற்கு சமமாக இருக்குது அப்படின்னா 3h by 2. So இதில் ஆரம் ரெண்டும் சமம்னு நமக்கு தெரியும். ஸோ இதிலிருந்து நம்ம உயரத்தை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஹெச் ஈக்குவல் டு இந்த 2 பெருக்கலுக்கு போயிடும், இந்த 3 வகுத்தலுக்கு வந்துடும். ஸோ 2 R2 by 3. R1 R2வும் சமம்னு நமக்கு தெரியும். R2வின் மதிப்பை நம்ம இந்த மாதிரி கண்டுபிடிச்சி அதிலிருந்து உயரத்தின் மதிப்பையும் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ அனைத்து மதிப்புகளையும் இவற்றினுடைய ஃபார்முலால பிரதியிட போகிறோம். உருளையின் கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். Pi r square h by அரைக்கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா 2/3 pi r cube. இங்கே R1 இங்கே R2ன்னு எடுத்திருந்தோம். R1 மற்றும் R2 ரெண்டும் சமம்னு நமக்கு தெரியும். ஹெச்சுக்கு மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருந்தோம். ஸோ இந்த மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். பை பெருக்கல் R2வை அப்படியே வச்சுக்கிறோம். ஹெச்சுக்கு மதிப்பு 2R2 by 3 by 2/3 பெருக்கல் பை பெருக்கல் இந்த R1ஐ R2வால் நம்ம R2க்கு சமம். ஸோ R2னே எடுத்துக்கிறோம். R2 cube பெருக்கல் 100. ஸோ இதில் நமக்கு பை பை கேன்சல் ஆயிரும். அடுத்து மேலே என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா R2 square பெருக்கல் R2. So R2 cube 2 பெருக்கல் R2 cube by 3 வகுத்தல்ல இங்கேயும் 2 பெருக்கல் R2 cube by 3 பெருக்கல் 100. ஸோ இங்கே எல்லா மதிப்புகளுமே நமக்கு வகுப்படும். 2 R cube by 3, 2 R cube by 3 அனைத்துமே வகுப்பட்டுருது. ஸோ நமக்கு 100% பழச்சாறும் நமக்கு அரைக்கோளத்திலிருந்து உருளைக்கு மாற்றப்படும். ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். அரைக்கோள கிண்ணத்திலிருந்து உருளை வடிவ கிண்ணத்திற்கு மாற்றப்படும் பழச்சாறின் சதவீதம் 100% அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் இரண்டு வடிவமான கிண்ணங்கள் கொடுத்துருக்குறாங்க. அரைக்கோள வடிவ கிண்ணம் ஒன்று, உருளை வடிவ கிண்ணம் ஒன்று. இந்த கிண்ணம் நிறையா இருக்கக்கூடிய பழச்சாறை இந்த கிண்ணத்திற்கு மாற்றுறாங்க. எவ்வளவு சதவீதமான பழச்சாறு மாற்றப்பட முடியும் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு எந்த மதிப்புகளும் கொடுக்கல. அதற்கு பதிலாக இதனுடைய விட்டமும் இதனுடைய விட்டமும் சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ விட்டம் சமமாக இருக்கும்போது ஆரமும் சமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த உருளையின் ஆரம் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா உயரத்தை விட 50% அதிகம். ஸோ உயரம் மற்றும் உயரத்தை போல 50%. ஸோ நமக்கு இந்த மாதிரி R2 equal to 3h by 2ன்னு கிடைச்சிருக்குது. இதுல இருந்து h மதிப்பையும் கண்டுபிடிச்சுக்கிறோம். மாற்றப்படும் பழச்சாறின் சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு உருளையின் கன அளவை இந்த அரைக்கோளத்தின் கன அளவால வகுத்து 100ஆல பெருக்கணும். ஸோ இதனுடைய கன அளவுக்கான ஃபார்முலா, இதனுடைய கன அளவுக்கான ஃபார்முலால இந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது நமக்கு 100% அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது.